மேல்மலையனூர் தை மாத ஊஞ்சல் உற்சவம். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன் கோவிலில் தை மாத அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் மூலவர் அம்மனுக்கு அதிகாலை பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உற்சவர் அம்மன் பலமலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் இரவு பதினொன்று மணிக்கு ஊஞ்சல் மேடைக்கு எடுத்து வரப்பட்டு ஊஞ்சல் மேடையில் அமர வைத்து தாலாட்டு பாடல் பாடினர். ஊஞ்சல் மேடை எதிரில் இருந்த பக்தர்கள் தீபமேற்றி அம்மனை வழிபட்டனர். இந்நிகழ்வில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் சி பழனி, கூடுதல் ஆட்சியர் சுதன் ஜெய் நாராயணன், காவல் கண்காணிப்பாளர் சரவணன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் ஜீவானந்தம், அறங்காவலர் குழு தலைவர் மதியழகன் மற்றும் அறங்காவலர்கள் திருக்கோயில் பணியாளர்கள் செய்திருந்தனர். ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மேஷாக் உடன் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
அனைத்தும் விலகும். உன் அங்கத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் அனைத்தும் இந்த அங்காள பரமேஸ்வரி தீர்த்து வைப்பாள். அன்னை அங்காள பரமேஸ்வரி தற்பொழுது ஊஞ்சல் மேடையில் எழுந்தருள உள்ளார். பக்தர்கள்.
சித்தாங்கே ஆடை கட்டி சிங்கரத வாகனத்தில், சித்தாங்கே ஆடை கட்டி சிங்கரத வாகனத்தில் அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா. அம்மா சித்தாங்க ஆடை கட்டி சிங்கரத வாகனத்தில் அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா.